அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்த அந்த ஒன் கிராம் கோல்டுல த்ரீ லைன் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு three line Kerala set one gram கோல்டுல இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. ஆரம் நெக்லஸ் சூப்பரா இருக்கும். அசல் nine one six gold finishing இருக்கும். அது மட்டும் இல்ல உறவுகளே, இந்த ஒன் கிராம் கோல்டு செட்டுக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அழகு போல நீங்க ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல இந்த செட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டு எங்ககிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே இந்த செட்டை ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இந்த செட்டை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, இதுவா டேமேஜ் ஆனாலும் சரி, என்ன டேமேஜ் ஆனாலும் பாதி விலைக்கு நாங்களே இந்த இந்த செட்டை ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்க உறவுகளே. ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்தியா முழுக்க நாங்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம் உறவுகளை. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த one gram gold Kerala model three line set ரொம்ப டிமாண்டான பீஸு. இப்போ இது நாங்கள் ஆஃபர்லையும் போட்டிருக்கோம். என்ன ஆஃபரா? உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.